சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் முப்பத்தி நாலு. தினமோர் காலம் சாதனை. திறந்து கொண்டு மேலேற நெற்றி மார்க்கம், தீய வழி நடவாதே மூக்கின் மார்க்கம், மறந்து விடலாகாது தினமோர் காலம், வாய் பிதற்றலாகாது அடக்கமாயில், கறந்து விடும் பாலமுர்தம் மனதிற்றானே, தூங்கினவர் போலிருக்கும் ஏங்கிடாதே. கறந்து கொள்ளச் சொன்னாரே மற்றோர் வீட்டில், கால் வைக்கச் சொல்லவில்லை உள்ளேதானே. பத்தாம் வாசலை திறந்து கொண்டு மேலேறும் வழி நெற்றி பற்றியே உள்ளது. ஆதலால் புருவ நடுவிலேயே நின்று வாசியை மேல் செலுத்து. இதை விடுத்து மூக்கின் வழியே வெளியேறி நஷ்டமாகி உயிர் போகும் தீய வழியில் செல்லாதே. நான் சொல்லும் யோக ஞானத்தை மறந்து கைவிட்டு விடாதே. தினமும் ஓர் காலத்தில் ஒரு முகூர்த்த நேரமாவது இச்சாதனைகளை கண்ணை போல் கருதி பழகி வர வேண்டும். வாயினால் வீண் பிதற்றல்களை பேசுவதை நிறுத்தி சும்மா இருந்து தவம் புரிந்து வா. அதனால் பால் போன்ற தெளிந்த அமிர்தம் தானாக சுரப்பதை மனதில் அறியலாம். அது தூக்கத்தில் கிடைக்கும் சுகம் போல ஒரு போதையை தரும். அதிலேயே மயங்கி ஏங்கிடாதே. நினைவை நினைவிலேயே நிறுத்தி வாசியினால் மெய்ப்பொருளில் பொங்கும் அமிர்தத்தை கறந்து கொள். அதை விடுத்து மற்றோர் வீட்டில் வாசியை சேர்க்காது ஒரே வீட்டிலேயே உள்ள உண்மையை உணர்ந்து அப்புருவ நடுவின் உள்ளேயே வாசிக்கலையை நிறுத்தி தியானம் செய். பாடல் முப்பத்தி அஞ்சு. உள்ளேதான் பாலமுருதம் வடியும் என்பார், உண்ட அன்னம் பசியடக்கும் வாரதாகும். தெல்லினேன் இது விவரம் தெரிந்து கொள்ளு. தெரியாட்டால் யான் சொன்ன சூட்சம் பாரு. கல்லேதான் வடியும் என்பார் உச்சி வாசல் கட்டறுத்தாலே கோழை வடியுமல்லோ. பிள்ளைகால் இதுவறியார் மட்டியாகும் பேசினார் யான் அறுத்து மேற்சென்றேனே. அண்ணாக்கின் உள்ளேதான் பாலமிர்தம் வடியும் அப்பா. அதனை உட்கொண்டவர்க்கு அரும் பசியுற்றவர்க்கு கொடுக்கும் அன்னம் அவர் பசியை அடக்கி திருப்தி அடைவதைப் போல் ஞான பசி அடங்கும். ஞான பசி உள்ளவர்க்கு அமிர்தம் கிடைத்தால் அனைத்தும் அடைந்த ஆனந்தம் கிடைக்கும். தெளிவாக நான் இந்நூலில் சொல்லி வைத்த விவரங்களை தெரிந்து கொள். இதிலும் நீ தெளிவடையாவிட்டால் யான் சொன்ன சூட்சம் என்ன என்பதை அறிந்து கொண்டு உன்னையே நீ உற்றுப்பார், உண்மையை உணர்வாய். உச்சியில் இருந்து கல்லை போன்ற போதை தரும் நீர் வடியும் என்பார். வாசியை மேலேற்றி செய்யும் சாதனையினால் அங்கே யமனாக இருந்த கோழைதான் இலகி போய் உண்ணாக்கில் வடியும். அதனை உட்கொள்வதால் கெடுதலேயன்றி அது அமிர்தம் ஆகாது. யோக ஞான சாதனை பழகும் என் பிள்ளைகளே, இந்த உண்மையை நீங்கள் அறியாது போனால் முட்டாளாகி போவீர்கள். பேச்சை விடுத்து கருமமே கண்ணாக இருந்து வாசியினால் நான் கட்டறுத்து சென்றதைப் போல் நீங்களும் கோழையை கட்டறுத்து வெல்லுங்கள். அமிர்த விவரம் பாடல் முப்பத்தி ஆறு. சென்றேனே உச்சி நீர் தாயேயாகும், சிரசில் உள்ள நீரெல்லாம் வாழையாகும். சென்றேனே உச்சி மேற் கபால ஓட்டில் சென்றதினால் உச்சியின் கீழ் கோழை கண்டேன். சென்றேனே அது திறக்க முட்டினானே, சீக்கிரத்திலே உடைத்தேன் கதவைத்தானே. சென்றேனே அக்கதவின் தாளே கோழை தீயிட்டு நான் எரித்தேன் மேலே தீயே. மேலுள்ள உச்சி நீரே அமிர்தம் வழங்கும் மனோன்மணி தாயாகும். அங்கு சிரசாக விளங்கும் நீரே பத்து வயது உடைய வாழையாகும். உச்சிக்கு மேல் உள்ள கபாலமாகிய மண்டை ஓட்டின் கீழேதான் மண்டை சனி எனும் கோழை நீர் தடையாக இருப்பதை கண்டேன்.
ஆதலால் அக்கோழையை வெளியேற்ற அங்கு வாசியை செலுத்தி முட்டினேன். வாசியினால் அக்கோழை இறங்கினதால் வெகு சீக்கிரத்தில் பத்தாம் வாசல் கதவை உடைத்து உட்புகுந்தேன். அக்கதவின் தாழ்பாலாக இருந்ததுவே கோழைதானப்பா. ஆதலால் அக்கோழையை வாசியினால் கனலையும் அனலையும் ஒன்றாக்கி தீயிட்டு நான் எரித்தேன். அங்கு பத்தாம் வாசலின் உள்ளே மேலாக நின்றதுவே சோதியப்பா. அன்பே சிவம் அன்பே சிவம்.